ப்ராப்பர்ட்டி. நான் உங்கள் ஜாகிர். நம்ம கரெக்டாக மாதாவரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இதுதான் வந்து விளாங்காடு பாக்கம். விளாங்காடு பாக்கத்தில் ஒரு 780 சதுரடியில் 780 சதுரடியில் நார்த் ஈஸ்ட் கார்னர் நம்ம லேண்டு பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டு லேஅவுட்டுங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் உடனே வீடு கட்டுற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். பாருங்கள், இது வந்து ஒரு 13 பிளாட் கொண்ட ஒரு சின்ன சிஎம்டி அப்ரூவ்டு லேஅவுட்டு. இதில் நம்ம நார்த் ஈஸ்ட் கார்னர் பார்க்குறோம். கரெக்டாக மாதாவரம் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து 5 கிலோமீட்டர் வரும். இப்போ 2 வீடு கட்டிட்டாங்க. இந்த வீடுகளுக்கு மத்தியில் ஒரு நார்த் ஈஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி இது. இதுதான் நார்த் ஈஸ்ட் கார்னர்.
தரமாட்டேன்.
30க்கு 26. உடனே வீடு கட்டி குடியேறலாம். 780 சதுரடி சிஎம்டி அப்ரூவ்டு. நம்ம மனைக்கு பக்கத்துலேயே வீடுகள்லாம் இருக்குது. உடனே வீடு கட்டலாம். விலை வந்து பார்த்தீங்கன்னா 21,50,000 ரூபா. டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி ரேட் குறைக்கலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இந்த லிங்க்கை வந்து அனுப்பிச்சி வைங்க. நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறனால நாங்கள் இந்த மாதாவரம் சார்ந்து வடபெரும்பாக்கம், விளாங்காடு பாக்கம், ரெடில்ஸு இந்த பக்கம் லோ பட்ஜெட்டில் நிறையா ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்குறோம். இந்த சப்ஸ்கிரைப்னால உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி நிறையா உங்கள் செல்லில் வந்து நோட்டிஃபிகேஷனாக காட்டும். உங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நாங்கள் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு CSK property. நான் உங்கள் ஜாகிர்.